அவரோடு இருக்க, நற்செய்தியை பறைசாற்ற, பேய்களை ஓட்ட, இந்த மூன்று காரியத்திற்காகவும் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. இன்னும் அதிகமாக ஊழியக்காரர்களுக்கும் அர்ப்பண வாழ்விலே தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது. அவரோடு இருக்கணும். இயேசுவோடு இருக்கிறது என்றால் என்ன? அவரை போல பரிசுத்தமா இருந்தால் தான் அவரோடு இருக்கணும். அவருடைய உறவு, அவருடைய ஐக்கியம், இறை அனுபவம், இயேசுனுடைய மனநிலை நம்முடையதாக மாற வேண்டும். இயேசுனுடைய சிந்தனை நம்முடையதாக மாற வேண்டும். நம்முடைய சொல்லும் செயலும் இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும். அவரோடு இருத்தல், ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்குதல். 24 மணி நேரத்திலே ஆண்டவர் கொடுத்த ஒரு நாளிலே 10ல் ஒரு பாகத்தை ஆண்டவருக்கு கொடுங்கள். 10ல் ஒரு பாகம் வருமானத்தையும் பணத்தையும் மட்டும் அல்ல, நம்முடைய நேரத்திலும் 10ல் ஒரு பாகம். 2.75 மணி நேரம், 3 மணி நேரமாவது ஒரு ஒரு கிறிஸ்தவனும் சிறப்பாக ஊழியக்காரர்களும் அர்ப்பணமானவர்களும் ஆண்டவரோடு இருக்க நீங்க அதை அலாட் பண்ணணும். அது ஸ்ட்ரிக்ட் ஆண்டவருக்காக அது முத்திரையிடப்பட்ட நேரம். என்னுடைய பணி வாழ்விலே ரொம்ப பிஸியான நாட்களில் கூட, ரொம்ப டிமாண்டிங்.